தொடங்கலாமா? 5 எழுத்து சொற்கள். உங்களுக்கான முதல் சொல்
உணவகம்.
உணவகம்.
உணவிடம்.
உணவிடம்.
உறவிடம்.
உறவிடம். உறைவிடம் என்பது நீ கண்டுபிடிக்க வேண்டிய சொல். இப்போ உறவிடம்னு ஒரு குறிப்பு சொன்ன இல்லையா, ஒரு சொல், அது என்னன்னு அதுக்கு பொருள் சொல்லிட்டீங்கன்னா உனக்கு இதற்குரிய 6 மதிப்பெண்கள் நான் கொடுத்துருவேன்.
உறவுகளோட இருக்கிற இடம் சொல்லிட்டு உறவிடம் வருமோ அப்படின்ற ஒரு
அப்படி நினச்சி சொல்லியிருந்தீங்கன்னா அதற்கு ஒரு பொருள் உண்டு. 6 மதிப்பெண்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இது பொருள் தெரியுமா என்ன?
உறங்குற இடம், உறைவிடம்.
உறைவிடம்னா வாழும் இடம், தங்கும் இடம், எப்படி வேணா எடுத்துக்கொள்ளலாம். சரியா? அடுத்த சொல் திரையை பாரு.
நண்பகல்.
நண்பகல், அருமையான சொல்.
நகராட்சி.
நகராட்சி, 8 மதிப்பெண்கள். அருமையான ஊகம், அபாரம். லிட்டில் ஆக்ஸ்போர்ட் கலக்கிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கான மூன்றாவது வாய்ப்பு.
நன்றிங்க ஐயா.
வாக்கியம்.
வாக்கியம். உங்க தோழிகளுக்கு ஏதாவது தெரியுதான்னு கேட்போமா?
இல்லை.
வேறு யாருக்காவது? வானம்பாடி, அற்புதமான சொல், அதுவாக இருப்பான். வேற ஏதாவது ஊகங்கள் உண்டா? எங்க பார்ப்போம். வானம்பாடி, அந்த விடைய சொன்ன உங்களுக்கு நாசரேத், உங்களுக்கு எங்கள் வாழ்த்துகள். வானம்பாடி என்பது ஒரு பறவை, உயரத்தில் ஆகாயத்தில் தொலைவில் பாடிக்கொண்டே பறந்து செல்கிற ஒரு பறவை என்பது தான். அதனால தான் நான் பாடும் வானம்பாடின்ற பொருளில் தமிழ் சினிமாவில் திரைப்படங்களில் பல பாடல்கள் இருக்கும். அது ரொம்ப அழகாக கூவிக்கொண்டே பாடிக்கொண்டே போகும்னு சொல்லுவாங்க இந்த வானம்பாடி பறவையை.